பாகிஸ்தான் ராணுவம் 26 இடங்களில் ட்ரோன் மூலமாக தாக்குதல் ஈடுபட்டு அத்துமீறல் செய்து வருகிறது. இதன் காரணமாக காஷ்மீர் முதல் குஜராத் வரை பல்வேறு இடங்களில் செயற்கை மின்தடை ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட இந்தியாவை பொறுத்த வரைக்குமே பல்வேறு கட்ட நடவடிக்கைகளை தொடர்ச்சியான ஆலோசனை மூலமாக எடுத்து வருகிறார்கள். குறிப்பாக பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ராஜ்நாத் சிங் தலைமையில் ஏற்கனவே பல்வேறு கட்ட ஆலோசனைகள் முப்படை தளபதிகளுடன் ஆலோசனை என்பது நடைபெற்றது. அதே போல நேற்றைய தினத்தில் நேற்று இரவு முழுவதுமே பிரதமர் மோடியுடன் இந்த முப்படை தளபதிகள் மற்றும் பாதுகாப்பு வெளியுறவுத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் உள்ளிட்டோர் தொடர்ச்சியாக ஆலோசனை மேற்கொண்டார்கள். இந்த ஆலோசனையில் பாகிஸ்தானுக்கு தக்க பதிலடி கொடுக்க வேண்டும், எப்படி கொடுப்பது என்பதெல்லாம் குறித்து ஆலோசிக்கப்பட்டதாக தெரிகிறது. இதுவரை நாம் என்ன மாதிரியான நடவடிக்கைகளை இந்த போர் குறித்து எடுத்திருக்கிறோம் என்பதையெல்லாம் அவர்கள் விரிவாக பிரதமர் மோடி அவர்களுக்கு தெரிவித்ததாக கூறப்படுகிறது. அதே போல இந்த தாக்குதல் என்பது நேற்று இரவு முதலே பல்வேறு இடங்களில், குறிப்பாக ஜம்மு காஷ்மீர், குஜராத் உள்ளிட்ட மாநிலங்களை குறிவைத்து பாகிஸ்தான் இந்த ட்ரோன் தாக்குதல் என்பது நடத்தியிருக்கிறது. இதற்கு இந்தியா தக்க பதிலடியை கொடுத்திருக்கிறது. எந்த விதத்திலுமே தீவிரவாதத்தை ஊக்குவிக்க முடியாது என்ற வகையில் இந்த பதிலடி என்பது இருந்திருக்கிறது. அதே நேரத்தில் குஜராத் பகுதியில் அவர்கள் தாக்கியதில் ஒரு கார் என்பது தீவிட்டு எரிந்தது. அதில் இருந்த 3 பேர் காயமடைந்திருக்கிறார்கள். உயிரிழப்பு இல்லை என்று கூறப்படுகிறது. அதே போல பஞ்சாபில் உள்ள பிரேஷ்பூர் என்ற பகுதியில் பாகிஸ்தான் ராணுவம் பொதுமக்கள் இருக்கும் குடியிருப்பு பகுதி மீது ட்ரோன் தாக்குதல் ஈடுபட்டது. இதில் 3 பேர் காயமடைந்தனர். காஷ்மீர் பகுதியில் தொடர்ந்து ட்ரோன் மூலமாக நடத்தப்பட்ட தாக்குதலை இந்தியா தனது வான் பாதுகாப்பு அதிநவீன தொழில்நுட்பம் மூலமாக குண்டுகளை இடைமறித்து அழித்து வருகிறது. இப்படியாக பல்வேறு கட்ட நடவடிக்கைகளை தொடர்ச்சியாக எடுத்து வருகிறது. பாகிஸ்தானுடைய இந்த செயல்பாடு என்பது இந்திய ராணுவம் தக்க பதிலடி கொடுத்திருக்கிறது. ஜம்மு செக்டார் பகுதியில் இந்திய படை தற்போது பதில் தாக்குதலில் ஈடுபட்டு வருகிறது. இதனால் பாகிஸ்தான் படை தற்போது பின்வாங்கி இருப்பதாக செய்திகள் எல்லாம் வெளியாகி இருக்கிறது. எல்லா எல்லை கட்டுப்பாட்டு பகுதி மற்றும் சர்வதேச எல்லையில் இந்த தாக்குதலை இந்தியா தீவிரப்படுத்தியிருக்கிறது. தொடர்ந்து ட்ரோன் மூலமாக பாகிஸ்தான் தாக்குதலை நடத்தியதை அடுத்து வேறு வழியின்றி இந்தியா பதிலடி கொடுக்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. இதில் பல பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் காயமடைந்திருக்கலாம் என்று செய்திகள் வெளியாகி இருக்கிறது. எத்தனை பேர் உயிரிழந்தார்கள் என்ற தகவல் இதுவரை வெளியாகவில்லை. பல்வேறு இடங்களில் ட்ரோன் அனுப்பி பாகிஸ்தான் அட்டூழியத்தில் ஈடுபட்டதால் அதனை இந்தியா தடுத்து தற்போது தக்க பதிலடி கொடுத்து வருகிறது. இதனுடைய இந்திய எல்லையோர பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் தங்களுடைய குடியிருப்பை விட்டு இன்று இரவு வெளியே வர வேண்டாம் என்று ஏற்கனவே, அதாவது நேற்று இரவு வெளியே வர வேண்டாம் என்று ஏற்கனவே இந்திய ராணுவம் அவர்களுக்கு அறிவுறுத்தியிருந்தது. அதன் அடிப்படையில் பல்வேறு கட்ட நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக ஈடுபட்டதன் காரணமாக நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. அதே போல இந்தியாவை பொறுத்த வரைக்குமே அந்த எல்லையோரங்களில் இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கு அவர்கள் மின்சார தடை என்பது இருக்கிறது. பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக இவர்களுடைய தாக்குதலை எதிர்கொள்வதற்கு பல்வேறு கட்ட நடவடிக்கைகளை இந்தியா தொடர்ச்சியாக செய்து வருகிறது. வடக்கு காஷ்மீரில் உள்ள பாரமுல்லா மாவட்டத்தில் பாகிஸ்தான்களுடைய அந்த ட்ரோன்களை எல்லாம் சுட்டு வீழ்த்தினார்கள். குறிப்பாக பாகிஸ்தானை பொறுத்த வரைக்குமே மத தலங்களை குறிவைத்து தாக்குதல் என்பதை அவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். இதில் ஒரு நுட்பமான ஒரு தாக்குதல் என்பது கூறப்படுகிறது. ஏனென்றால் ஒரு சென்சேஷனல் ஒரு தாக்குதல் இது. அப்படியாக கொண்டு செல்வதற்கான பாகிஸ்தான் முயற்சிகளை மேற்கொள்கிறார்கள். அதாவது அவர்களால் நேரடியாக இந்தியாவை போரில் வீழ்த்த முடியாத ஒரு சூழல் இருப்பதன் காரணமாக தந்திரமாக பல்வேறு நடவடிக்கைகளை அவர்கள் ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் ஏற்கனவே நட்பு நாடுகளாக இருக்கக்கூடிய நாடுகளை அவர்கள் குறிவைத்து எங்களுக்கு உதவுங்கள், இந்த போரை நிறுத்த உதவுங்கள், பேச்சுவார்த்தை நடத்துங்கள் என்றெல்லாம் சொல்லிவிட்டு ஒருபுறம் அப்படி சொல்லிவிட்டு மற்றொரு புறம் இந்தியா மீது கணிசமான தாக்குதலை, தொடர்ச்சியான தாக்குதலை அவர்கள் எடுத்து வருகிறார்கள். ஜம்மு, பஞ்சாப், சம்பா மாநிலத்தில் உள்ள பதன்கோட் மாவட்டத்தில் பாகிஸ்தானுடைய ட்ரோன்களை இந்திய ராணுவ அதிகாரிகள் சுட்டு வீழ்த்தனர். பொதுமக்கள் தங்களுடைய வீடுகளில் மின்விளக்குகளை அணைக்குமாறு ஏற்கனவே ஒலிபெருக்கி மூலமாக அறிவிக்கப்பட்டது. பீரங்கி குண்டுகளை போன்ற பலத்த வெடி சத்தம் கேட்டதாக எக்ஸ்தலத்தின் வாயிலாக பலர் பதிவிடக்கூடிய அந்த சூழலை நம்மால் பார்க்க முடிகிறது. குறிப்பாக காஷ்மீர் முதல்வர் உமர் அப்துல்லா பொதுமக்களை பாதுகாப்பாக இருக்கும்படி தனது எக்ஸ்தலத்தின் வாயிலாக அறிவுறுத்தியிருந்தார். ஜம்மு காஷ்மீரின் பாரமுல்லாவிலிருந்து குஜராத்தின் புஜ் வரை மொத்தம் 26 இடங்களில் பாகிஸ்தான் நடத்திய ட்ரோன் தாக்குதல் முறியடிக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. துரதிருஷ்டவசமாக பெரஸ்பூரில் குடியிருப்பு பகுதிகளை குறிவைத்து பாகிஸ்தான் ட்ரோன் சுட்டு வீழ்த்திய போது உள்ளூர் மக்களில் 3 பேர் காயமடைந்தார்கள். அவர்களுக்கான அந்த சிகிச்சை என்பது தொடர்ச்சியாக அளிக்கப்பட்டு வருவதாக தகவல் எல்லாம் வெளியாகி இருக்கிறது. பாகிஸ்தானை பொறுத்த வரைக்குமே அவர்களுக்கு தக்க பதிலடி கொடுப்பதற்கு இந்தியா தொடர்ச்சியாக தயார் நிலையில் இருக்கிறது. அதே நேரத்தில் ஸ்ரீநகரை குறிவைத்து கூட தாக்குதலை அவர்கள் நடத்தியிருந்தார்கள். விமான நிலையங்களை குறிவைத்து தாக்குதல் நடத்துவது, இப்படியாக பாகிஸ்தான் ஒவ்வொரு செயல்பாடுகளில் ஈடுபட்ட போதிலும் இந்தியா அதற்கான தக்க பதிலடியை தொடர்ச்சியாக கொடுத்து வருகிறார்கள். கிட்டத்தட்ட நாடு முழுவதுமே இருக்கக்கூடிய 24 விமான நிலையங்கள் தற்போது வரை மூடப்பட்டிருக்கிறது. ஒரு அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டிருப்பதாக தான் தெரிகிறது. குறிப்பாக எல்லையோர இருக்கக்கூடிய மாநிலங்களில் ஒரு பதட்டமான ஒரு சூழல் என்பது இருக்கிறது. பல்வேறு கட்ட நடவடிக்கைகளை தொடர்ச்சியாக அந்த எல்லையோர மாநிலங்களில் இருக்கக்கூடியவர்கள் எடுத்திருக்கிறார்கள். மத்திய உள்துறை அமைச்சகம் அவர்களுக்கு பல்வேறு கட்ட அறிவுறுத்தல்களை வழங்கியிருக்கிறது. பொதுமக்கள் யாரும் குறிப்பாக வெளியே வர வேண்டாம், பால்கனியில் இருக்க வேண்டாம், நிற்க வேண்டாம் உள்ளிட்ட பல்வேறு கட்ட அறிவுறுத்தல்களை அவர்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்தி இருக்கிறார்கள், அறிவுறுத்தியிருக்கிறார்கள் என்றுதான் கூற வேண்டும். இப்படியாக இந்திய இராணுவமும் சரி பாகிஸ்தானுக்கு தக்க பதிலடி கொடுத்து வரக்கூடிய நிலையில் பல்வேறு நாடுகள் நமக்கு ஆதரவாக இருக்கிறார்கள் என்றால் பாகிஸ்தானுடைய இந்த நரி தந்திரம் என்பது அவர்களுக்கு தெரிய ஆரம்பித்திருக்கிறது. ஏனென்றால் ஒருபுறம் போரை நிறுத்துங்கள் என்று கெஞ்சிவிட்டு மறுபுறம் போரை நடத்துவது என்பது எந்த வகையில் நியாயம் என்பதுதான் எல்லாருடைய கருத்தாக இருக்கிறது. அதே போல அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் அவர்கள் நாங்கள் இந்தியாவிற்கு பக்கம் நிற்கிறோம், அவர்களுக்கு என்ன ஆதரவு வேண்டுமானாலும் நாங்கள் அளிக்க தயாராக இருக்கிறோம் என்று அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இப்படியாக பல்வேறு கட்ட நடவடிக்கைகள், பல்வேறு தாக்குதல்கள் நடந்த போதிலும் அனைத்து நாடுகளுமே இந்தியாவிற்கு ஆதரவாக இருக்கிறார்கள். அதே நேரத்தில் இந்த பாகிஸ்தானுடைய இந்த எல்லையை பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் நம்முடைய அந்த எல்லையை பகிர்ந்திருக்கிறார்கள். அதாவது காஷ்மீர் முதல் குஜராத் வரை இருக்கக்கூடிய 4 மாநிலங்களில் உள்ள முக்கிய நகரங்களை இவர்கள் குறியாக தொடர்ச்சியாக குறிவைத்து தகர்த்து வருவதற்கான அந்த நடவடிக்கைகளில் ஈடுபட்டாலும் அது எதுவுமே நடக்காதபடி இந்திய ராணுவம் அவர்களுக்கு தக்க பதிலடியை கொடுத்து வருகிறார்கள். பாகிஸ்தான் ட்ரோன் தாக்குதல் நடத்தி வந்த நிலையில்தான் கிட்டத்தட்ட 300-லிருந்து 500 ட்ரோன்கள் வரை அழிக்கப்பட்டிருப்பதாக ஏற்கனவே நமது இந்திய ராணுவம் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டது. அதே போல பாரமுல்லா, ஸ்ரீநகர், அவந்திபோரா, நாக்ரோட், ஜம்மு, உரி, பூஞ்ச், குப்வாரா, பெரஸ்போரா உள்ளிட்ட பல்வேறு நகரங்களில் இந்த மாதிரியான தாக்குதல்களை குறிவைத்து அவர்கள் நடத்தியிருந்தார்கள். அத்தனைக்கும் தக்க பதிலடியை இந்தியா கொடுத்திருக்கிறது. பாகிஸ்தானின் கரியான், ஜால்பூர், ஜெட்டா நகரங்களை குறிவைத்து இந்திய ராணுவம் ட்ரோன் தாக்குதலை நடத்தி வருவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இப்படியான பல்வேறு தாக்குதல்கள் தொடர்ச்சியாக ஒரு போர் நடவடிக்கை என்பது எடுக்கப்பட்டு வருகிறது.
இந்திய எல்லையில் பாகிஸ்தான் தொடர்ச்சியான அந்த தாக்குதலை நடத்தி வரக்கூடிய நிலையில் இந்திய தரப்பிலிருந்து மிக முக்கியமான பதிலடிகளை தொடர்ச்சியாக கொடுத்து வருகிறது. குறிப்பிட்டு பாகிஸ்தானுடைய அந்த ட்ரோன் தாக்குதலை வந்து இந்தியா முறியடித்து வந்த நிலையில் அடுத்த கட்டங்களாக பீரங்கி மூலமாக பாகிஸ்தானுக்கு இந்திய ராணுவம் ஒரு மிக முக்கியமான பதிலடியை கொடுக்க தொடங்கி இருக்கிறது. குறிப்பிட்டு ஜம்மு அண்ட் காஷ்மீர் பகுதியில் இருக்கக்கூடிய பூஞ்ச், உரி, ஆக்னூர் ஆகிய பகுதிகளில் வந்து பாகிஸ்தான் தொடர்ச்சியாக இந்த இராணுவத்தின் மூலமாக இந்திய பகுதிகளில் வந்து தாக்குதல் நடத்த தொடர்ச்சியான முயற்சிகளை மேற்கொண்டு வரக்கூடிய நிலையில ஒரு மிக முக்கியமான எதிர் தாக்குதலை வந்து இந்தியா வந்து தொடங்கி இருக்கிறது. குறிப்பிட்டு ட்ரோன்கள் வந்து தென்படக்கூடிய அந்த பகுதிகள் முழுவதும் வந்து ட்ரோன்களை வந்து செயலிழக்கக்கூடிய விஷயங்களை வந்து தொடர்ச்சியாக இந்தியா வந்து செய்து வருகிறது. அதே போல குறிப்பிட்டு இந்த ட்ரோன்கள் மட்டும் அல்லாமல் அடுத்த கட்டமாக பீரங்கிகளை பயன்படுத்தி தொடர்ச்சியான இந்த எதிர்த்தாக்குதலை வந்து இந்திய ராணுவம் வந்து செய்ய தொடங்கி இருக்கிறார்கள். இரவு முழுவதும் இருந்து, அதாவது நேற்று இரவு 8:30 மணியிலிருந்து ட்ரோன் தாக்குதலானது வந்து தொடர்ச்சியாக நடைபெற்று வந்த நிலையில அடுத்தடுத்த கட்டங்களாக இந்த ட்ரோன் தாக்குதலை வந்து செயலாக்கக்கூடிய விதமாக இந்திய தரப்பிலிருந்து பல்வேறு யுக்திகளை கையாண்டு தொடர்ச்சியான இந்த தாக்குதலை வந்து முறியடித்திருக்கிறார்கள். அதற்கு பதிலடி கொடுக்கக்கூடிய விதமாக இந்தியா தன்னுடைய எதிர்த்தாக்குதலை வந்து தொடங்கியிருக்கிறது. அதே போல நீல பள்ளத்தாக்கு பகுதியில் வந்து பாகிஸ்தான் குறிவைத்து தொடர்ச்சியான ட்ரோன் தாக்குதலை வந்து செய்திருப்பதாகவும் ஒரு மிக முக்கியமான தகவலானது வந்து கிடைத்திருக்கிறது. இந்தியாவை பொறுத்தளவுக்கு பொதுமக்கள் யாரும் பாதிக்கக்கூடாது என்பதுதான் ஒரு மிக மிக முக்கியமான ஒரு நோக்கமாக இருக்கிறது. அதே போல நேற்றைய தினம் அந்த பஞ்சாப் பகுதியில் நடந்த அந்த பாகிஸ்தானுடைய அந்த ட்ரோன் தாக்குதல் காரணமாக மூவர் வந்து காயமடைந்திருப்பதாகத்தான் மிக முக்கியமான செய்தியானது வந்து குறிப்பிடப்பட்டிருந்துச்சு. அதே போல அடுத்தடுத்த நேரங்கள்ல வந்து அடுத்தடுத்த காலகட்டங்கள்ல பாகிஸ்தான் எல்லை பகுதிகளில் கடுமையான ஒரு ட்ரோன் தாக்குதல் வந்து நேற்றைய தினம் இருந்திருக்கு. 26 இடங்கள்ல வந்து இந்த ட்ரோன் தாக்குதல் இருந்திருக்கு. அதன் தொடர்ச்சியாக அந்த ட்ரோன் தாக்குதலை இந்திய தரப்பு வந்து வெற்றிகரமாக வந்து முறியடிச்சிருக்காங்க. தொடர்ச்சியான இந்த ஆலோசனைகள், அதாவது பிரதமர் மோடி தலைமையில் மத்திய உள்துறை அமைச்சர், அதே போல வெளியுறவுத்துறை அமைச்சர், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர், அடுத்ததாக இந்திய ராணுவ அமைச்சர் உள்ளிட்ட பலர் வந்து தொடர்ச்சியான ஆலோசனைகளை வந்து ஈடுபட்டு வராங்க. இந்த ஆலோசனையின் பேரில் தான் தொடர்ந்து எப்படி வந்து பாகிஸ்தானை எதிர்கொள்வது தொடர்பான விஷயங்கள் வந்து விவாதிக்கப்பட்டு வந்திருக்கிறது.
ஆபரேஷன் சிந்தூரை தொடர்ந்து பாகிஸ்தான் தொடர்ந்து இந்திய நிலைகள் மீது தாக்குதல் நடத்தி வருகின்றது. நேற்றைய தினம் கூட ட்ரோன் தாக்குதல் மூலமாக இந்தியாவில் 20 நிலைகளை குறிவைத்து பாகிஸ்தான் தாக்குதல் நடத்தியது. இந்நிலையில் இதனை இந்திய இராணுவம் தக்க பதிலடி கொடுத்து அவற்றினை நடுவானிலேயே சுட்டு வீழ்த்தியது. எல்லைப் பகுதியில் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி இந்தியா மீது பாகிஸ்தான் தாக்குதல் நடத்துவதாக இராணுவ கமாண்டர் சோஃபியா குரேஷி குறிப்பிட்டிருந்தார். இந்நிலையில் ஆபரேஷன் சிந்தூர் குறித்தாக இன்னும் சற்று நேரத்தில் இந்திய இராணுவம் விளக்கமளித்துள்ளது. தற்பொழுது இந்த ட்ரோன் தாக்குதலால் பெரஸ்பூரில் தீ பற்றி எரிந்து வருகிறது. இந்த தீ விபத்தின் காரணமாக அப்பகுதியை புகை மண்டலமாக காட்சியளிப்பதோடு 3 பேர் காயமடைந்துள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளதை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். தொடர்ச்சியாக இந்த ஜம்மு காஷ்மீர் நடைபெற்று வரும் தாக்குதல் காரணமாக தன் வீட்டின் அருகே பீரங்கி குண்டுகள் சப்தம் கேட்டதாக ஜம்மு காஷ்மீர் முதலமைச்சர் உமர் அப்துல்லா தெரிவித்திருந்தார். மேலும் அங்கிருக்கக்கூடிய பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்றும் அவர் நேற்றைய தினம் வேண்டுகோள் விடுத்திருந்தார். அதனைத் தொடர்ந்து மே 15ஆம் தேதி வரை பல்வேறு விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. குறிப்பாக ஜம்மு காஷ்மீர் பகுதியில் இருக்கக்கூடிய விமான நிலையங்கள் மூடப்பட்டுள்ளன. தொடர்ச்சியாக பாகிஸ்தான் அத்துமீறி இந்தியா மீது தாக்குதல் நடத்தி வரும் நிலையில் இந்த தாக்குதலை தற்பொழுது இந்திய ராணுவம் முறியடித்து வருவதையும் நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம்.